வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். ஜனாதிபதி தலைமையில் நடைபெற்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய பாதீடு தொடர்பான கலந்துரையாடல். கடவுச்சீட்டு வழங்குவதற்கான ஒரு நாள் சேவையை இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னெடுக்கும் நடைமுறை முப்பதாம் திகதியுடன் நிறைவு. ஆறாம் தரத்தில் மாணவர்களை உள்வாங்குவதற்கான முதல் சுற்று மேன்முறையீட்டு பெறுபேறுகள் வெளியாகின. காசா அமைதி முயற்சியில் திடீர் திருப்பு முனை. இனி விரிவான செய்திகள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்குரிய பாதீட்டுக்கான பரிந்துரைகள் மற்றும் முன்மொழிவுகளை பெற்றுக்கொள்வது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று முற்பகல் கலந்துரையாடல் ஒன்று இடம்பெற்றுள்ளது. மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு தலைவர்கள் மற்றும் நிதியமைச்சின் அதிகாரிகளும் இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பாதீட்டை தயாரிக்கும் போது மாவட்ட மட்டத்தில் மக்களின் அடிப்படை மற்றும் அவசர தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டியதன் அவசியத்தை இதன்போது ஜனாதிபதி வலியுறுத்தியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மாவட்ட அளவில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் தொடர்பில் இதன்போது விரிவாக கலந்துரையாடப்பட்டதாகவும் ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. கடவுச்சீட்டு வழங்குவதற்கான ஒரு நாள் சேவையை இருபத்தி நாலு மணி நேரமும் முன்னெடுக்கும் நடைமுறை எதிர்வரும் முப்பதாம் திகதியுடன் நிறுத்தப்படவுள்ளதாக குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. அதற்கமைய எதிர்வரும் ஜூன் மாதம் இரண்டாம் திகதி முதல் பத்திரமுல்லையில் உள்ள திணைக்களத்தின் பிரதான அலுவலகத்தில் ஒரு நாள் சேவையின் கீழ் கடவுச்சீட்டு வழங்குவதற்கான விண்ணப்பங்கள் காலை ஏழு மணி முதல் பிற்பகல் இரண்டு மணி வரை ஏற்றுக்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த காலப்பகுதியில் பிரதான அலுவலகத்தில் சாதாரண சேவைக்கான விண்ணப்பங்களும் ஏற்றுக்கொள்ளப்படும் என குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேல் மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களிலும் நுவரெலியா, கண்டி, காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டருக்கும் அதிகமான கனமழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. வடமத்திய மாகாணத்திலும் மன்னார் மற்றும் ஹம்பாந்தோட்டை மாவட்டங்களிலும் பலத்த காற்று வீசக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு ஐம்பது தொடக்கம் அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும். சிலாபம் முதல் புத்தளம் மற்றும் மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும், காலி முதல் ஹம்பாந்தோட்டை ஊடாக பொத்துவில் வரையிலும் உள்ள கடல் பகுதிகளில் சில நேரங்களில் மிகவும் கொந்தளிப்பாக காணப்படும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. எனவே மறு அறிவித்தல் வரை குறித்த கடற்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம் என கடற்படை மற்றும் மீனவர்கள் அறிவுறுத்தப்படுகின்றனர். இதேவேளை கொழும்பு மற்றும் கொழும்பின் புறநகர் பகுதிகளில் நேற்று இரவு பலத்த காற்றுடனான கனமழை பெய்தமை குறிப்பிடத்தக்கது. வெளிநாட்டு செய்திகள். காசா போர் நிறுத்தத்திற்கான அமெரிக்காவின் திட்டத்தை இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஒப்புக்கொண்டதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்க தூதர் ஸ்டீவ் விட்காப் இந்த திட்டத்தை முன்மொழிந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன் அடிப்படையில் காசா பகுதியில் பிணை கைதிகளாக உள்ளவர்களின் குடும்பத்தினரிடம் நெதன்யாகு தனது ஒப்புதலை தெரிவித்துள்ளதாக குறிப்பிடப்படுகின்றது. பாலஸ்தீனிய போராளி குழுவான கமாஸ் முன்னதாக இந்த திட்டத்தை பெற்றுள்ளதாகவும் அதை ஆய்வு செய்து வருவதாகவும் தெரிவித்திருந்த நிலையில் இந்த முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. இஸ்ரேலால் ஆதரிக்கப்படும் இந்த அமெரிக்க திட்டத்தின் சாத்தியமான ஏற்றுக்கொள்ளல் அந்த பகுதியில் விரோத போக்கை நிறுத்துவதற்கும் பிணைய கைதிகளை விடுவிப்பதற்கும் நடந்து வரும் முயற்சிகளில் மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என எதிர்பார்க்கப்படுகின்றமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.